இங்கே வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். படம் இங்கு மிருகங்கள் வாழும் இடம் படம் வந்து பார்த்துட்டு நான் என்ன எதிர்பார்த்தனோ அந்த கிளைமேக்ஸை வந்து எல்லாரும் என்னை வந்து ஒரு கரெக்டாக நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து நீங்கள் சொன்னது வந்து ஆடியன்ஸ் வந்து சொன்ன மாதிரி எனக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கிறேன். ஏன்னா இந்த என்னோட ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து இந்த சினிமா துறையில் வந்து இன்னைக்கு பெரிய பெரிய லெஜண்ட்ஸ்லாம் வாழ்ந்துட்டு இருக்க அந்த காலத்தில் நானும் சினிமாவில் வந்து நான் நின்று இன்னைக்கு படம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு சங்கர் சார் இருக்காங்க, நம்ம வெற்றிமாறன் சார் இருக்காரு, கௌதம் மேனன் சார் இருக்காங்க, இவ்வளோ பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு நடிகர்ல Kamal Haasan sir, Rajinikanth sir, Dhanush sir, Vijay sir, Ajith sir எல்லாமே இன்னைக்கு லெஜண்ட்ஸ் வந்து இன்னைக்கு சினிமாவில் சாதிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமா சாதிச்சிருக்காங்க. அவங்க வாழ்ந்துட்டு இருக்க அந்த நடந்த பாதை, மூச்சுப்பட்ட இடம், இந்த இன்னைக்கு இந்த நிக்கிற இடம் கூட அவங்க இடத்துல வந்து நான் நிக்கிறத நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இந்த படத்துல பாத்தீங்கன்னா நான் வாழ்நாள்ல நான் பிறந்ததுக்கான ஒரு இதை நான் உண்மையுமே அதை பூர்த்தி செஞ்சுட்டா என் மனசுல நினைக்கிறேன். அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் நான் இந்த படம் நடிச்சதுக்கு. என்ன காரணம்னா, இந்த இவங்களோட அந்த காலத்துல நான் இருந்த ஒரே விஷயத்தை நினைச்சு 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 நான் இந்த எனக்கு வாழ்ந்த காலமும் எனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி எனக்கு இருக்கு. அதில் மேற்கொண்டு இவங்களை நினைச்சு இன்னும் நான் பூஸ்ட் ஆகி இன்னும் நிறைய படம் பண்ணணும் இவங்களோட அந்த பிளெஸிங்ஸ்ல. அதனால எனக்கு கண்டிப்பா எல்லாரும் எனக்கு ஆதரவு தருவாங்க, நீங்களும் ஆதரவு தரணும். கண்டிப்பா நான் வந்து நிறைய படம் எனக்கு பண்ணணும். நிறைய படம் பண்ணி மக்களுக்கு என்னால் முடிஞ்சது என்ன சொல்லணும், என்னால் ஆக்டிங்ல வந்து புதுசு புதுசா என்னென்ன பண்ண முடியுங்கிறத நான் புதுசு புதுசா திங்க் பண்ணி ஒவ்வொரு படத்துலையும் வித்தியாசமா கொடுப்பேங்கிற நம்பிக்கையில எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
வந்து ஏற்காட்டில் அந்த ஃபைட்டை வந்து மாற்றணும். மாற்றி ஏற்காட்டில் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கோம் அந்த ஃபைட்டை. ஏன்னா இது ஃபைட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும், கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபைட்டு, சாங்கு, லாஸ்ட்டு கிளைமேக்ஸு எல்லாமே இந்த படத்தில் வந்து எக்ஸ்ட்ராரியாக நல்லா இருந்திருக்கு. நிறைய பேர் பார்த்தவங்களாம் சொன்னாங்க அந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு, கண்டிப்பாக அந்த படம் வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. என்னன்னா அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸில் வந்து அவ்வளோ அந்த நடிப்பை வந்து பயன்படுத்திருக்காரு. ஒரு ஹீரோவாக வரவங்க வந்து அவர் டான்ஸ் நல்லா பண்ணுறாரு, ஃபைட் நல்லா பண்ணுறாரு, நடிப்பும் பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த படம் மூலியமா வந்து அவர் சிறந்த நடிகராக வருவார் நம்பிக்கை இருக்குது. எனக்கும் அந்த ஃபைட்டு மேலே வந்து ரொம்ப ரொம்ப நம்பிக்கை.
இந்த பேப்பர் வந்துட்டாங்களா?
என்னன்னா பண்ண அவ்வளோ ரிஸ்க்கு, அவ்வளோ வந்து அந்த பைக்கெல்லாம் வந்து ஓட்டிகிட்டே வர முடியாது.
பேப்பர் இன்னொருத்தர் வரான்னு சொன்னீங்களே, வந்துட்டாங்களா பேப்பர்?
அந்த ரிஸ்க்லேயும் பைக் ஓட்டு வந்தாரு. அவர் கையில் அடிபட்டுச்சு. அந்த அடி கூட தாங்கிக்கிட்டு இந்த ஃபைட் எப்படின்னா நிற்க வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவர் ரிஸ்க் என்னன்னு சொல்லிட்டு இந்த படத்துல தெரியும். அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்திருக்காரு. இதுல எல்லாமே வந்து நல்லா அமைஞ்சிருக்கு.
ஆமா, மொத்தமாக பண்ணிட்டா ஒரே ஃப்ளோவில் பண்ணிடலாம்.
ஃபைட்டு, சாங்கு, லாஸ்ட் கிளைமேக்ஸ் வந்து அவ்வளோ அற்புதமா நல்லா அமைஞ்சிருக்கு.
சரி, பேப்பர் வந்துட்டாங்களான்னு கேட்டாங்க.
படத்துல பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ உயிரை கொடுத்து நடிச்சிருக்காருன்னு வாங்க.
பேப்பர் வந்துட்டாங்கன்னு சொன்னேன், கீழே நிற்கிறாங்கன்னு.
ஆனால் உண்மையிலேயே அவர் நடிச்சிருக்காரு. ஏன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெஸ்டான இடம்.
Super right,
அது வந்து செட்டு போட்ட மாதிரி தெரியும், ஆனால் ஒரிஜினல் இடம். அது பார்த்தீங்கன்னா பண்ணி கிண்ணி ஒரு மாதிரியான ஒரு இதாக இருந்துச்சு.
super super super.
அதுவும் பார்க்காம அன்னைக்கு ஃபுல்லாக அவர் சாப்பிடாம, எல்லாருமே சாப்பிடாம அவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த படத்துல வந்து அந்த கிளைமேக்ஸ் வந்து அவ்வளோ இதாக பண்ணியிருக்காங்க.
அப்படியா?
கண்டிப்பாக அந்த கிளைமேக்ஸ் வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி இந்த வருஷம் ஒரு பெரிய சிறந்த நடிகராக அவர் வந்து வருவார்.
ஒரே ஃப்ளோவில் அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. வாங்க, சும்மா 2 நிமிஷம் நான் உங்களுக்கு தனியாக தண்ணி எடுத்துருவோம் வாங்க.
ஒரு நடிகருக்கு என்ன தகுதி இருக்கோ எல்லா தகுதி இருக்கு.
ஒரு ஃப்ளோவில் நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன், அது மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு யோசிக்கிறேன் கரெக்டாக.
டான்ஸ் பண்றாரு, ஃபைட் பண்றாரு, நல்லா நடிக்கிறாரு.
நான் அன்னைக்கு நான் வேற மாதிரி
உண்மையிலே இவர் வந்து இந்த வருஷத்துல ஒரு நல்ல ஒரு இதுக்கு வருவார் நம்பிக்கை இருக்கு.
அந்த மாதிரி புதுமுகம் நடிகர்களாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்க்ரீன் கிடைக்கிறது இல்லை. ஸோ இப்போ உங்கள் படத்துக்கு எத்தனை ஸ்க்ரீன் கிடைக்குது?
இல்லை, அதெல்லாம் கிடச்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எத்தனை ஸ்க்ரீன்?
அதாவது படம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் தான் மெயின். இதுக்கு வந்து ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம சரியான டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் நிறைய பேர் டிஸ்ட்ரிபியூட்டர் எவ்வளோ பேர் இருக்காங்க, நம்ம யாரையும் தப்பாக சொல்ல, அவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்ல தெளிவான ஆளுங்களை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம படத்தை கொடுத்தா கண்டிப்பாக நல்ல தேட்டர் கிடைக்கும். பெரிய படம் சிறு படம் கிடையாதுங்க. நல்ல படத்தை எடுத்தால் கண்டிப்பாக மக்களுக்கு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக ஆடியன்ஸ் வருவாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் ரொம்ப ஹோப்பாக அந்த படத்தை எடுத்து பண்ணணும். அதுக்கு என்ன காரணம், நம்ம நல்ல படம் கொடுக்கணும். ஏன்னா நான் வந்து கரெக்டாக செஞ்சிருக்கேன்னு எனக்கு நம்பிக்கை இருந்தால் உங்கள்கிட்ட தைரியமாக பேச முடியும். நீங்கள் அன்னைக்கு இப்போ லாஸ்ட்டாக ப்ரெஸ் மீட்டில் வந்து கொஞ்சம் என்னோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் வந்து தப்பாக சொல்ல, யாரையும் ஒரு கஷ்டப்படுத்தி ஒரு யாரையும் எடுக்கணும்னு நீங்கள் வரல. என்னோட கஷ்டத்தை நான் சொன்னேன், எனக்கு இது மேலே நடந்தது கஷ்டத்தை சொன்னேன். ஆனால் அதே மாதிரி அது கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன், இந்த படத்தில் நான் வந்து நல்லா பண்ணியிருக்கேன்னு. இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் இது எப்படி பண்ணியிருக்கேன்னு. நான் அன்னைக்கு சொன்னதுக்கும் இப்போ நான் சொன்னதுக்கும் பொய் கிடையாது, கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு, அதனால தான் அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். நான் வந்து கஷ்டப்பட்டேன்னு சொல்கிறதோட என்னால் நான் அவ்வளோதான், என்னால் அவ்வளோ எக்ஸ்ட்ரீம் லெவலில் கஷ்டப்பட்டேன். ஏன்னா எனக்கு நான் வந்து இந்த படம் போட்டு படம் பண்ணுற எனக்கு அந்த ப்ரொடியூசர் நினப்பெல்லாம் கிடையாது. எனக்கு ஒரு டைரக்டர் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, அந்த வாய்ப்பை நான் கரெக்டாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மனசுல மட்டும் நினச்சி தான் அந்த படத்தை நான் பண்ணேன். மத்தபடி நான் ஒரு ப்ரொடியூசரு அப்படிங்கிற, ஏன்னா அங்கே அந்த செட்டில் வேலை செய்கிறவங்க யார்கிட்ட கேட்டீங்களான்னு சொல்லுவாங்க. நான் வந்து எப்பொழுதுமே அந்த மாதிரி ஒரு குணம் அவசியமாக இருக்க மாட்டேன். அது மாதிரி என்னோட அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வர பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் அத்தனை பேருமே என்னோட பெண்ணாக தான் நான் வந்து அதுங்களை வழி நடத்தினேன். யாரையுமே வந்து நான் அந்த படத்துக்கு வேற மாதிரி கேரக்டர், வெளியே ஒரு கேரக்டர் மாதிரிலாம் எனக்கு கிடையாது. எல்லாமே அவங்களோட அப்பா அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரி நினச்சி தான் ஃபீல் பண்ணி போனாங்க. எல்லாரோட கருத்தும் அப்படிதான். ஏன்னா என் மகளை என் வீட்டில் எப்படி சகோதரி சகோதரன் எப்படி பார்ப்பனோ அதே மாதிரி தான் என் பெண்களையும் நான் பார்த்து நடப்பினேன். அந்த ஒரு திருப்தி எனக்கு இருந்துச்சு. அதே மாதிரி நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் அதை நல்லா பார்த்தாரு. நம்ம ஆக்ஷன் ஜெனி சார் வந்து நல்ல அருமையான மனிதர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்துட்டு இங்கே தான் பார்த்தாரு. வந்து படம் பார்த்து ரொம்ப என்னை வந்து ஹக் பண்ணாரு. ஹக் பண்ணிட்டு இப்போ அவருக்கு ஹோப் ஆயிருச்சு, எப்படியாவது இவருக்கு நல்ல தேட்டர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. இன்னைக்கு வந்து ஒரு லெஜண்ட்ஸ் விஷால் சார் படம் இன்னைக்கு வந்திருக்கு. அவர் படத்துல நான் வந்து போட்டிலாம் சொல்ல முடியாது, அவர் படம் வேற லெவலு. என்னால முடிஞ்சதை வந்து செய்யறதுக்கு எனக்கு ஹோப்பு கொடுத்ததுக்கு நம்ம ஜெனி சார் ஒரு அற்புதமான மனிதர், நல்ல ஒரு மனிதர், நேர்மையான மனிதர், டிரான்ஸ்பரண்டான ஒரு மனிதர். அவர்கிட்ட வந்து நான் வந்து என்னோட தலைவர் வந்து என்னோட சங்க தலைவர் சிறுபான்மை அன்பு சார் வந்து எனக்கு அவர் சொன்னார், ரெஃபர் பண்ணார். அவரு சொன்ன ஆள் அன்பு சார் சொன்னாவே கரெக்டான ஆள் தான் சொல்லுவாரு. அதுல வந்து இவரை சொன்னோன்னே இவருக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அன்பு சார் இவ்வளவு தூரம் சொல்றாரு, அப்ப நம்ம அவரு கூட நம்ம பிரயாணம் பண்ணலாம்னு பார்த்தா அவரு அதோட அருமையா இருக்காரு. அன்பு சாருக்கு மேல அவரு ரொம்ப நல்லவரா இருக்காரு. அவருக்கு நான் பிரயாணம் பண்றது எனக்கு சந்தோஷமா நினைக்கிறேன். அதனால நல்லா தேட்டர் பண்ணி நல்லா பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 50ல இருந்து 60 தேட்டர் கிடைக்கும்னு நினைக்கிறேன். போதும் எனக்கு, என்னோட இதுக்கு நான் நல்லபடியா சந்தோஷமா தான் திருப்தியா இருக்கிறேன். மக்கள் ரீச் பண்ணி பார்த்துருவாங்க. இப்ப மஞ்சுமல் பாய்ஸ் படம் பாத்தீங்கன்னா வந்துச்சு, நம்ம மலையாள படம் தான். ஒரு தமிழ் நாட்டுல வந்து தைரியமா அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. ஓடுமா ஓடாமலாம் தெரியல, ஏதோ தைரியமா ரிலீஸ் பண்ணாங்க.
ஆனா அந்த படத்தை பார்த்தோன்னே அந்த படம் வந்து நீங்க எல்லாம் அந்த படத்தை கொண்டாடினாங்க, எவ்வளோ பெரிய இதெல்லாம் போயிடுச்சு. என்ன காரணம்னா அந்த கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு. அது மாதிரி இந்த படமும் எனக்கு ஓடணும், எனக்கு பெரிய கான்ஃபிடென்ட் இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் நான் தைரியமா சொல்றேன்.
படத்துல மெசேஜ் நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மத ஒற்றுமை பற்றி நல்லா, ஆனால் பட் ஜாதி வேற்றுமையை காட்டியிருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, ஜாதி வேற்றுமைன்னு சொல்ல முடியாது.
நீங்க ஒரு பைக் லாஸ்ட் டைம் சொல்லிட்டு யூஸ் பண்ணுவீங்க.
ஆமா,
ஸோ அதுல நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டிக்கர் என்ன ஸ்டிக்கர் பாக்குறீங்க?
அது இந்தியன் ஆர்மி.
அது பின்னாடி, ஸோ முன்னாடி இருக்கிற ஸ்டிக்கர் சொல்றேன்.
முன்னாடி என்ன என்ன ஒட்டி இருக்கு பார்க்கல, கவனிக்கல கவனிக்கல.
ஸோ பாருங்க, ஸோ 1 இயர்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு ஜாதியை குறிப்பிட்ட ஒரு சிம்பிள் ஒட்டி
இல்லை இல்லை, அதாவது
இல்ல, நீங்க மத ஒற்றுமையை பத்தி பேசுனீங்க படத்துல. பட் ஆனா அதுல வந்து ஒரு ஜாதி வேற்றுமையை காட்டுற மாதிரி ஒரு தனிப்பட்ட ஒரு ஜாதி லோகோ காட்டியிருக்கீங்க.
இல்லை இல்லை, ஆக்சுவலா அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அறியாமை நடந்தது.
அது எப்படி
அதாவது பைக் இப்போ நம்ம வந்து உங்களுக்கு தெரியும், சினிமாவில் வந்து ஒரு பொய், அந்த பொய்யை அதாவது சினிமாவில் வந்து நடந்திருக்க சப்ஜெக்ட் ஒன்றா இருக்கலாம். ஆனால் திரையம்சம் எடுக்கிறப்ப நம்ம ஒருத்தர் அடிக்கிறோம், கண்டிப்பாக அடிக்க போறதில்ல. இப்போ அந்த கிளைமேக்ஸ்ல வந்து நான் நடிச்சது மாதிரியே ஒரிஜினல் கிடையாது, இதுக்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அது மாதிரி ஒரு பொய்யை அழகா சங்கர் சார் அழகா சொல்லியிருப்பார். ஒரு பொய்யை அழகா சித்தரிச்சு காட்டுறவங்க தான் நல்ல ஒரு கலைத்துறையில வல்லுநர் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே அதுல நம்மள தெரியாம மிஸ் ஆகி அந்த இது வந்திருக்கு. அதுக்கு நான் ஆனா அது அது அதுக்கு ஆக்சுவலா அந்த மாதிரி கிடையவே கிடையாது. எங்களோட எண்ணங்கள் அந்த மாதிரி கிடையாது.
இல்ல, இது பாக்குறவங்க ஆடியன்ஸ்க்கு அப்படிதானே இருக்கும். ஒரு தனிப்பட்ட ஒரு ஜாதி, இப்ப ஜெய்பீம்னு ஒரு படம் வந்துச்சு. ஸோ அதுல ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்தை காட்டுறதுனாலே வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த ரொம்பவே தூக்கி வச்சு பேசுறாங்க, பிரஸ் சைட்லயும் சரி மக்கள் சைட்லயும் சரி. அப்படி பார்க்கும்போது உங்க படத்துல ஒரு மெசேஜ், ஒரு பெண் குழந்தைக்கான ஒரு மெசேஜ் நீங்க சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா இந்த ஒரு விஷயத்துல கவனம் இருக்கணும்.
இல்ல அதான் கவனம் யதார்த்தமா நடந்துருச்சு.
அது கவனம் இல்லாமல் யதார்த்தமா அது நடந்துருச்சு.
அது தெரிஞ்சு நடக்கல, தெரியாம தான் நடந்தது.
அது தெரிஞ்சு நடக்கல, அது யதார்த்தமா அதை நடந்துருக்கு.
வந்து அதுக்கு வேணா நான் வந்து மனசார நான் சொல்றேன், அது தெரிஞ்சு நடக்கல. எங்களோட நோக்கம் அது கிடையாது. எங்களை மீறி ஒரு செயல் இப்ப எத்தனையோ படங்கள் அது மாதிரி சில வந்திருக்கல, அந்த மாதிரி மீறி நடந்த விஷயம் அதான் ஒழிய அதுக்கு வேணா அதுக்கு நான் வந்து என்ன சொன்னாலும் அதுக்கு நான் வந்து அந்த நடந்த தவறுக்காக நான் மன்னிப்போட கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் என்னோட எய்மோ யாரோட இப்போ என்னோட டைரக்டருமே சரி என்னும் சரி, நாங்கள் யாரையுமே வந்து ஒரு துன்புறுத்தணும் அந்த மேல நோக்கத்தில் சில எங்களை அறியாமல் நடந்தது. நாங்களும் மனிதர்கள் தான், அந்த அருமையில் நடந்தது. ஆனால் தப்பான விஷயம் சொல்லக்கூடாதுன்னு தான் என்னோட நோக்கம். அதில் மீறி நடந்துருச்சு. அதனால அதுக்காக நான் பத்திரிகை உங்களை எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு மன்னிப்பு கூட கேட்டுக்கிறேன்.
இப்ப சொன்னீங்க விஷால் படத்தோட வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் என் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு. பட் விஷால் படத்துக்கு போட்டி இல்லைனாலும் விஷால் படத்துக்கு டஃப் கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி கிடையாது, நான் டஃப் கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படியே பேசல. என்னை பொறுத்தவரைக்கும் விஷால் சார் ஒரு லெஜெண்ட்ஸ், அவரு சாதிச்சவருங்க. நான் சாதிக்க ஆசைப்படுறவன். அதனால வந்து சாதிச்சவரை வந்து சாதிச்சவர் பக்கத்துல போய் நான் நிக்கிறதுக்கு எனக்கு தான் சொன்னேன்ல, ஒரே வார்த்தை ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, இவ்வளவு பெரிய லெஜெண்ட்ஸ் வாழ்ந்த இடத்துல மூச்சு காத்து படத்துல நடந்த இடத்துல நானும் நிக்கிறேங்கிறதுல பெருமை கொள்றேன். அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் பக்கத்துல என் பேனர் இருக்குது, அது எனக்கு போதுங்க. எனக்கு அது போதுங்க. அவரை போட்டி போதுங்க. நான் யாருங்க? அவருக்கு அவரோட லெவலே வேற, அவர் சாதிச்சவர். நான் சாதிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நான் வேணா சாதிச்சதுக்கு அப்புறம் வேணா இதை நம்ம பேசலாம் ஒழிய, ஆனா கண்டிப்பா இப்ப அவங்களோட இதெல்லாம் அரை உட்பட எனக்கு தேவைப்படும். நாளைக்கு விஷால் சார் கூட நான் படத்துல நான் ஆப்போசிட்டா வில்லன் அவருக்கு பண்ணுவேன், ரஜினி சாருக்கு பண்ணுவேன், எல்லாத்துக்கும் நான் பண்ணுவேன். என்னோட ஆசை என்னன்னா சிவகார்த்திகேயன் சாருக்கு வில்லன் நான் பண்ணணும், தொடர்ந்து நடிக்கணும், பயங்கரமா பண்ணணும்.
தொடர்ந்து நடிக்கணும்னு ஆசை.
எனக்கு நல்ல ஒரு பெரிய அதாவது இந்த நடிகர் இருந்தா படம் நல்லா இருக்கும்னு ஒரு கேரக்டர் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி கேரக்டர் இடத்துல உலக சினிமால நான் இருக்கணும்னு ரொம்ப ஆசை. என்னோட நடிப்பு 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 இது மட்டும் தான் என்னோட உயிர் மூச்சு.
ஒரு ஆர்மி ஆபீசர் அழகா ஷூட் பண்ணணும். நிறைய வந்து நீங்க சுட்ட அனைத்து குண்டுகளுமே வந்து மிஸ் ஆன மாதிரி தான் காட்டியிருக்கீங்க.
இல்லை, இது வந்து சினிமா.
மேடம் இல்ல மேடம், இல்ல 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 சினிமா இல்ல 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 நான் சொல்றேன் இல்ல, மிஸ் ஆயிருச்சு, மிஸ் ஆயிருச்சு மேடம், மிஸ் ஆயிருச்சு.
இல்ல இல்ல, நிறைய குண்டு வந்து மிஸ் ஆன மாதிரி தான் காட்டியிருக்கீங்க.
நான் அழகா சொல்றேன், இந்த படத்திலே கதை இருக்கு. அந்த கேரக்டர் வந்து ஒரு பெண்ணை பறி கொடுத்த கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து மிலிட்ரியில பக்கா ட்ரெயின் எடுத்தது, அது எங்கர்ல எடுத்தது. அதுக்கப்புறம் அவர் வீட்டுல செக்யூரிட்டியா வேலை பார்த்தாரு. செக்யூரிட்டியா வேலை பார்த்து அந்த குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு அப்பாவா, யதார்த்தமான இன்னசென்ட் அப்பாவா இருந்தார். அப்ப இருக்கிறப்ப அவருக்கு வந்து பொண்ணு மேலதான் பாசம் இருக்கும். ஏன்னா மனைவி கிடையாது, எல்லாமே அந்த பொண்ணுக்கு செய்யறது எல்லாமே அப்பா தான் செய்யறாரு. அப்படிதான் எல்லா வீட்லயும் வளர்ப்பாங்க. அப்படி இருக்கப்ப அந்த சொன்ன அந்த பொண்ணை பறி கொடுத்துறாரு. அவருக்கு இருந்த ஒரே மோட்டிவேஷன், நியாயத்துக்கு போராடினாரு, நியாயம் கிடைக்கல. அப்புறம் என்ன பண்ணாரு, அவரோட ஒரே மோட்டிவேஷன் அந்த பசங்களை எப்படியாவது நம்ம பொண்ணை செஞ்ச மாதிரியே செஞ்சிடணும், அந்த நோக்கம் தான் இருந்துச்சு இல்லையா. அதை எப்படி செய்யற மெத்தட்லாம் அவர் ப்ராப்பரா ட்ரைனிங் எடுக்கல.
நியாயம் கிடைக்கலன்றதால அந்த நியாயத்தை நம்ம கையில எடுத்துக்கலாம்னு சொல்ல வரீங்களா?
நியாயம் எடுத்த தப்புன்னு சொல்லாட்டும் இன்னைக்கு ஒண்ணு இல்ல, டக்குன்னு உங்க இப்ப கழுத்துல நின்னுட்டே இருக்கிறீங்க, உங்க கழுத்துல எறும்பு கடிக்கிறது என்ன பண்ணுவீங்க டக்குன்னு அப்படின்னு அரைப்பீங்களா இருப்பீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு இது. இது வந்து எல்லாருமே இப்போ ரோட்ல போறோம், பைக்ல போயிட்டு இருக்கோம், அது கண்ணாம இடிக்கிறோமோ வந்து ஏய் அருவு கட்டவனே அப்படி நம்ம திட்டுவோம். அதுக்காக நம்ம ஒன்றும் அவனை பிளான் பண்ணி வீட்டுல இருந்து கிளம்புறப்ப அவனை திட்ட போறதுக்கு நம்ம பிளான் போட்டு வரல.
இல்ல இல்ல.
ஒரு ஆக்சிடென்ட், ஒரு எமோஷன்ஸ், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி மேடம்.
ரொம்ப நல்லா படம் பண்ணிருக்கீங்க.
உங்கள்ட்ட அதாவது
உங்களுடைய கடைசி கிளைமேக்ஸ் வந்து உண்மையில ஒரு பெரிய நடிகர் நடிச்ச ஒரு திருப்தி வந்து எங்களுக்கு கிடைச்சது.
எனக்கு ரொம்ப
படம் முழுக்க ஒரு யதார்த்தமான ஒரு டிராவல்ல நீங்க போனாலும் கடைசி கிளைமேக்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாருமே கலங்க வச்சீங்கன்னு சொல்லலாம். அப்படி ஒரு கேரக்டர் நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு பெரிய சகிப்புத்தன்மையோட தைரியமும் வேணும்னு சொல்லலாம். சோ இது மாதிரி நிறைய படங்கள் நீங்க கொடுக்கணும்னு எங்க நான் மீடியா சார்பாகவும் எல்லாரோட சார்பாகவும் நான் விஷ் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா.
Thank you sir.
இந்த ஒரே வார்த்தைக்கு தான் மேடம் என் வாழ்நாள்ல நான் வந்து இவ்வளோ நாள் நான் ஓப்பனா ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு வார்த்தை சொல்றேன்.
Thank you, thank you.
இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் என் லைஃப்ல அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டேன். எனக்கு நல்ல நடிகர் ஆகணும், எனக்கு நல்ல இந்த நடிகர் இல்லாம படம் இருக்கக்கூடாது. அந்த கண்டிப்பா இந்த ஆசையை இந்த உலகத்துல நிறைவேற்றுவேன். இறந்ததுக்கு அந்த மாதிரி நான் ஒரு நடிச்சு அந்த மாதிரி ஒரு எல்லா இடத்துக்கும் நான் பூர்த்தி செஞ்சதுக்கு அப்புறம் தான் என் இறப்பு கண்டிப்பா இருக்கும். அதுக்கு முன்னாடி இறப்பு வந்து அந்த இறப்பை வந்து அடிச்சு விரட்டிடுவேன்.
கண்டிப்பா சார்.
இது என்னோட கான்பிடென்ட்.
அன்னைக்கும் நாங்க உங்க பக்கத்துல இருப்போம் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லை இல்லை, கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நன்றி, நன்றி. இதை வந்து நீங்க தான் மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும்.
ஓகே சார்.
ஏன்னா உங்களை எல்லாமே என் சகோதர சகோதரிகளா பாக்குறேன். ஏன்னா பத்திரிகையாளர் தாங்க உலகத்துல மிகப்பெரிய சக்தி. அவங்கள யாரையுமே தப்பா சொல்லக்கூடாது. பத்திரிகையாளர் மிகப்பெரிய சக்தி. அந்த அந்த சக்தியை நம்ம வந்து எப்படி நம்ம அம்மா அப்பா வீட்டுல குடும்பத்துல ஒருத்தர் இருக்காங்களோ அது மாதிரி பத்திரிகையாளர் நம்ம நேசிச்சோம்னா கண்டிப்பா அவங்க தான் இப்ப எடுத்து சொல்றதுக்கான ஒரு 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 ஆயுதங்கள். அவங்கள வந்து நம்ம கனம் பண்ணணும். அவங்க தான் உண்மையுமே சக்தி. அந்த சக்திக்கு மிகப்பெரிய நன்றி. என்னை நல்லபடியா இந்த உலகத்துல நல்ல நடிகனா என்னை ஆக்கி விடுங்க. ரொம்ப எல்லாத்துக்கும் சாசகமா கேட்கிறேன்.
26 ரிலீஸ் ஆகுது.
26 ஏப்ரல் 26 ரிலீஸ் ஆகுது படம். எல்லாரும் தேட்டருக்கு போய் கண்டிப்பா பார்க்கணும். இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும்.